வணக்கம். சமகால இலக்கியம் வாணிமோகனுக்கும் அதிபர் நடாமோகனுக்கும் இத்துடன் நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஆக்கம் 157 ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து. முயற்சி. தமிழ் மக்கள் புலம்பெயர்ந்து வந்த போதும் பெரும்பாலான தமிழர்கள் வீட்டில் சிறிய தோட்டம் உண்டாக்கி ஒரு 3 அல்லது 4 மாதங்கள் பலன் அடைகின்றார்கள். சிலர் காணி இல்லாவிடினும் பல்கனியில் அல்லது சிறு தொட்டி அல்லது மண் சட்டியில் வைத்தும் உண்டாக்கி இருப்பதை பல இடங்களிலும் காணக்கூடியதாக இருக்கின்றது. மற்றவர்கள் சொல்லவும் கேட்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. பச்சை மிளகாய், கத்தரி, வெங்காயம், தக்காளி, பூசணி, பீட்ரூட், போஞ்சி, அத்துடன் எமது மரக்கறியான பாவக்காய், பைத்தங்காய், புடலங்காய், அத்துடன் கீரை என்று பலதையும் வைத்து எமது மரக்கறி எங்கள் தோட்டத்தில் கிடைத்தது என மிகவும் சந்தோஷத்துடன் அதனை பிடுங்கி வைத்து சமைத்து வயிறார உண்ணக்கூடியதாக இருக்கின்றது. அத்துடன் பிள்ளைகள் கூட விரும்பி சாப்பிடுகின்றார்கள். வாழை கூட பெரிதாக வளர்ந்து பெரிய வாழை இலைகள் வந்து அந்த வாழை இலையில் சாப்பிடக்கூடியதாகவும் இருக்கின்றது. கடையில் வாங்கும் மரக்கறிகள் எவ்வளவு நச்சுத்தன்மை இருக்கிறது என்று தெரிந்தும் கூட ஆசையில் வாங்கி சமைக்கின்றோம். ஒன்றும் கிடைக்காத போது வாங்கி சமைக்கலாம். ஆனால் வசதி இருப்பின் சிறிய தோட்டம் ஒன்றை செய்து விளையாட்டாக அல்லது பொழுதுபோக்காக செய்து பயன்பெறலாமே. முன்பெல்லாம் குளிர் இந்த வெளிநாடுகளில் அதிகமாக இருந்தது. இப்போது இங்கு சில மாதங்களில் வெயில் வெப்பம் அதிகரித்திருப்பதால் அதிக மழையும் கிடைப்பதால் மழை நீரை சேகரித்தும் நல்ல பயனை பெறலாமே. முயற்சித்து பாருங்களேன், மனதில் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அந்த மரக்கறிகள் பிடுங்கி வரும்போது மனம் நிறைவாகவே இருப்போம். முயற்சிப்போம், முயற்சிப்போம். நன்றி, வணக்கம். ராணி சம்பந்தர், ஜெர்மனியில் இருந்து.